இந்த நாலாயிரத்தி முன்னூத்தி எழுபது வலைகளுக்கு மொத்தம் ரூபாய் ஆறு கோடியே தொண்ணூத்தி ரெண்டு லட்சம்.
நண்பா.
சேதமடைந்த மூவாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஏழு எந்திரங்களுக்கு மொத்தம் ரூபாய் இரண்டு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரம் என மொத்தமாக கிட்டத்தட்ட இன்றைக்கு மட்டும் பன்னிரெண்டு கோடியே எண்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டான நிவாரணங்களை நம்முடைய கழக அரசு, நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உங்களுக்கு அளித்திருக்கின்றார்கள். மிக்ஜாம் புயல் ஏற்படுத்திய வெள்ளம் மற்றும் தூத்துக்குடி, திருநெல்வேலியில் கனமழையால் ஏற்பட்ட வெள்ளத்தின் பொழுது உங்களுடைய உயிரை பணயம் வைத்து மக்களை மீட்க துணை நின்றவர்கள் தான் நம்முடைய மீனவ பெருமக்கள். எந்தவித எதிர்பார்ப்புமின்றி, எந்த வித வித பிரதிபலனும் எதிர்பார்க்காமல், யாரும் கேட்காமல் கூப்பிடாமல் களத்துக்கு உங்களுடைய படகுகளை, போட்டுகளை எடுத்து சென்று மக்களை உயிரை காப்பாற்றியவங்க நீங்க தான். நான் ஏற்கனவே பல சொல்லியிருக்கின்றேன், பலமுறை சொல்லியிருக்கின்றேன், எனக்கு இறை நம்பிக்கை கிடையாது. ஆனால் யார் ஒருவன் சக மனிதனுக்கு உதவுகின்றானோ, எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் உதவுகிறானோ, அவன்தான் உண்மையான கடவுளுக்கு சமம், இறைவனுக்கு சமம். அந்த வகையில் இங்கு வந்திருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான மீனவ நண்பர்கள் இல்ல, நீங்க அத்தனை பேரும் மீனவ கடல் கடவுள்களை சந்திப்பதில் உண்மையாகவே எனக்கு கூடுதல் மகிழ்ச்சி. சென்னை மெரினாவில் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மிகப்பெரிய போராட்டம் நடந்தது, ஜல்லிக்கட்டு போராட்டம், மெரினா போராட்டம். ஜல்லிக்கட்டை காக்கிறதுக்காக மாணவர்கள் போராடினாங்க. அவர்கள் மீது அன்றைய அரசு ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியது. ஆனால் அந்த மாணவர்களை காக்க போராடியவர்கள் தான் இங்க வந்திருக்கக்கூடிய மீனவ பெருமக்கள். எதுனாலும் சரின்னா சரி, தப்புன்னா தப்பு அப்படின்று நேர்மையோடு மனசுல பட்டத்தை வீரத்தோடு சொல்றவங்க தான் இந்த மீனவ பெருமக்கள். இந்தியாவிலேயே ஊட்டச்சத்து மிகுந்த மாநிலம்னா அது தமிழ்நாடு. அதற்கு காரணம் நீங்க கொண்டு வந்து எங்களுக்கு கொடுக்கின்ற அந்த மீன்கள் தான் காரணம். மீன் உணவு நம்முடைய தமிழ்நாட்டு மக்களை ஆரோக்கியமானவர்களாக வைத்துள்ளது என்றால் அதற்கு வந்திருக்கக்கூடிய மீனவ பெருமக்கள் தான் காரணம். நம்முடைய மீனவர்களுக்காக கழக அரசு ஏராளமான திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றது. அதை சிலவற்றை மட்டும் நான் இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன். மீனவர்கள் நல வாரியத்தின் உறுப்பினர்கள் இயற்கை மரணம் அடைகின்ற பொழுது அவருடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு ரூபாய் பதினைந்தாயிரம் என்று இருந்த அந்த நிவாரணத் தொகை இப்பொழுது உயர்த்தப்பட்டு ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரமாக இப்பொழுது அளிக்கப்படுகின்றது. மீன்பிடி படகுகளுக்கு உரிமம் வழங்கும் காலம் ஒரு வருடத்திலிருந்து இப்பொழுது மூன்று வருடங்களாக அது உயர்த்தப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு மீன்வள பல்கலைக்கழகத்தில் யூஜி மீன்வள படிப்பில் சேருகின்ற மாணவர்களுக்கு ஐந்து சதவீதம் என்றிருந்த அந்த இடஒதுக்கீட்டை இப்பொழுது நம்முடைய திராவிட மாடல் அரசு வந்த பிறகு நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஐந்து சதவீதம் என்றிருந்த இடஒதுக்கீட்டை இப்பொழுது இருபது சதவீதமாக உயர்த்தி நம்முடைய அரசு வழங்கிக் கொண்டிருக்கிறது.
இந்திய ஒன்றியத்தில் எந்த அரசுமே செய்திராத வகையில ராமநாதபுரத்தில் மிகப்பெரிய மீனவர்கள் மாநாட்டை நம்முடைய அரசு கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் நடத்தி முடித்தது. அந்த மாநாட்டில் நம்முடைய மாநில முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு உங்களுடைய கோரிக்கைகளை ஏற்று பல்வேறு அறிவிப்புகளை வெளியிட்டார்கள். அதில் மிக்க முக்கியமான சிலவற்றை மட்டும் இங்கே நினைவு கூற விரும்புகின்றேன். மீன்பிடி தடைக்கால நிவாரணத்தை ரூபாய் ஐந்தாயிரத்திலிருந்து ரூபாய் எட்டாயிரமாக உயர்த்தி கொடுத்தவர் தான் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள், நம்முடைய திராவிட மாடல் அரசு. அதேபோல் நாட்டுப்படகுகளுக்கு வழங்கப்படும் மானிய விலை மண்ணெண்ணெயின் அளவை ஆண்டுக்கு ரூபாய் ஆண்டுக்கு மூவாயிரத்தி நானூறு லிட்டரிலிருந்து மூவாயிரத்தி எழுநூறு லிட்டராக உயர்த்தி தந்தார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். நாட்டு படகுகளுக்கு வழங்கப்படும் வரி விலக்கு அளிக்கப்பட்ட டீசல் அளவை ஆண்டுக்கு நாலாயிரம் லிட்டரிலிருந்து நாலாயிரத்தி நானூறு லிட்டராக உயர்த்தியது நம்முடைய அரசு, நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள். அது மட்டுமல்ல, விசைப்படகுகளுக்கு பதினெட்டாயிரம் லிட்டரிலிருந்து பத்தொன்பதாயிரம் லிட்டராகவும் உயர்த்தி நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தான் உத்தரவிட்டிருந்தாங்க.
லைன் அவுட் எங்கண்ணா போட்டிருக்கான்? லைன் இது அவங்க போட்டுக்கிறாங்க லைன் அவுட், நம்ம போடல, நம்ம போடல, அவங்க போட்டுக்கிறாங்களா?
மீனவர் இலவச வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் வீடுகளுக்கான மதிப்பீட்டு தொகையாக இருந்த ரூபாய் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாயை உயர்த்தி ரூபாய் இரண்டு லட்சத்தி நாற்பதாயிரமாக நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தான் அறிவித்தாங்க.
சரி விட்டுரு, அவங்க சொல்லிடுறேன், அவங்க போட்டுக்கிறாங்க. ஆ சரி வரேன், நான் அங்கே போகிறேன். வர நான் எங்கே போய் அங்கே போய்.
கடந்த இரண்டரை ஆண்டுகள்ல ஏராளமான நலத்திட்டங்களை நம்முடைய மீனவர்களுக்கு கழக அரசு செய்து கொடுத்திருக்கிறது. இந்த திட்டங்களை எல்லாம் நம்முடைய கழக அரசு, நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கடும் நிதி நெருக்கடிக்கு மத்தியில் தான் இதெல்லாம் செஞ்சு கொடுத்திருக்காங்க என்பதை நீங்கள் உணர வேண்டும்.